حي على الصلاة.
இது வந்து நபி யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இவங்க யார் அப்படின்னு சொன்னால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹாதிமா இருந்தாங்க. ஹாதிம்னா பணியாள், கூட மாட வேலை செய்கிறது கொள்வது, அவங்களுக்கு வந்து கூட ஹெல்ப் பண்ணக்கூடிய ஹெல்ப்பராக இருந்தாங்க யூஷா பின் நூன். இவங்க இவங்களை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா காஃபில் சொல்கிறான். சூரா காஃபில் அன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, கதை சொன்னோம்ல, அதே சூரா காஃபில் இவங்களை பற்றி சொல்கிறோம். அதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்துல போய் நீங்கள் பாடம் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போது ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கறதுக்காண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் போகும்போது இவங்கள தான் கூட கூப்பிட்டு போனாங்க. யார? இந்த நபியை தான். இவங்களை பற்றி தான் குர்ஆன்ல வந்து ஃபத்தான்னு சொல்லப்படுது. அதான் இது கால மூசா அலி ஃபத்தாஹு லா அப்லஹு ஹத்தா லா அப்ரஹு ஹத்தா அப்லஹு மஜ்மால் பஹ்ரைனி அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு இரண்டு கடல்களை சந்திக்கக்கூடிய இடத்துக்கு போவோம், அது வரைக்கும் என் கூட வந்து வந்து வந்துட்டே வா அப்படின்னு கூப்பிட்டு போனாங்க. ஹைர், இவங்க பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் மூத்தாயி அவங்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூத்தான பிறகு இவங்க நபி ஆயிட்டாங்க. அல்லாஹ் இவங்களை நபி ஆக்கிட்டான் யூஷா பின் நூனை. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னால், ஹதீஸில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மா ஹுபிசத்தி ஷம்சுல் யா ஹதீத், எந்த ஒரு மனிதருக்காகவும் உலகத்தில் சூரியன் நிறுத்தப்பட்டதில்லை இல்லா யூஷா பின் நூன், யூஷா பின் நூனுக்கு தவிர அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன, இவங்க விஷயத்தில் அல்லாஹ் ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தினான். என்ன நிகழ்த்தினான்னா, இவங்க வந்து பலஸ்தீனுக்கு போய் பைத்துல் முகத்தஸை மீட்டெடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணும் பொழுது அதுக்கான போர் நடக்குது. போர் நடந்தால் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போர் நடக்குது. வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சாயந்தரம் முடிஞ்சு சனிக்கிழமை ஆயிடுச்சுன்னா அவங்க பனி இஸ்ரவேல் காலத்துல வந்து சனிக்கிழமை எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அந்த வரலாறுல சொல்லணும் சார் உங்களுக்கு. பனி இஸ்ரவேல் யூதர் வந்து சனிக்கிழமை மீன் பிடிக்க மாட்டாங்க, போர் செய்ய மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சனிக்கிழமை தாண்டிட்டா திங்கக்கிழமையிலேருந்து போர் செய்ய தடைப்பட்ட மாதங்கள் ஆரம்பிச்சிடும். அப்போ அதனால யூஷா பின் நூன் என்ன கேட்டாங்க அல்லாட்ட, வெள்ளிக்கிழமை சாயந்தரத்தில், யா அல்லாஹ் பகலை நிறுத்தி வை, சூரியனை நிறுத்தி பகலை கொஞ்சம் தபிலாக்கிட்டு நான் அதுக்குள்ளே போற முடிஞ்சு பைத்துல் முகத்தஸை மீட்டுறேன் அப்படின்னு கேட்டாங்க. இவங்களோட துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சு உலகத்திலே முதல் முறையாக சூரியனை அல்லாஹ் அப்படி நிறுத்தி வச்சான்.
நகராம மறையாம நிறுத்தி வச்சான். போர் முடியும் வரை பகலாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் போர் முடிஞ்சு பைத்துல் முகத்தஸ் வெற்றி பெற்ற பிறகு அதுக்கப்புறம் சூரியன் மறைஞ்சிது. ஸோ அது இவங்க விஷயத்தில் அல்லாஹ் நடத்தின பெரிய அபூர்வம். அந்த நபி தான் இவங்க யூஷா பின் நூன். இவங்களுடைய கபர் வந்து அறுபது அடி இருக்குது அப்படின்னா அவங்க அறுபது அடி உயரம்லாம் இல்லை, அவங்க சாதாரண நம்மள மாதிரி மனுஷனாக தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க கபரை கட்டும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் இருக்கிற கல்லை வந்து எக்ஸ்ட்ரா வச்சு கட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் கட்டி விட்டாங்க. பிற்காலத்தில் வந்தவங்க அவங்க ஆராய்ச்சி பண்ணி அவங்க யூஷா பின் நூன் வந்து அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, அவங்க சாதாரண மனித அளவுலாம் இருந்தாங்க. அதை இடிச்சுட்டு சின்னதாக்கலாம்னு பார்த்தா எந்த பக்கம் இடிக்குதுன்னு தெரியல, அந்த பக்கம் உடல் இருக்குதா நடுவில் இருக்குதா இங்கே இருக்குதான்னு தெரியல. அதனால என்ன பண்ணாங்க, அதை அப்படியே விட்டாங்க. மற்றபடி அவங்க அறுபது ஆள்லாம் கிடையாது, சாதாரணமாக நம்மள மனுஷா இருந்தாங்க. அந்த கபரை கட்டும் போது அவங்க தெரியாமல் என்ன பண்ணாங்க, நீட்டி கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் யூஷா பின் நூனுடைய கபரு. பெரிய அற்புதமான வரலாறு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூடவே இருந்து அவங்களுக்கு, அதாவது நல்லோர்களோடு நம்ம எப்போ இணைஞ்சிருந்தா அவங்க நன்மை நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உதாரணம் தான் இவங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, நீ அத்தர் வியாபாரியோட பழகுனா நீ அத்தர் வாங்காட்டாலும் உன் மேலே அறியாம என்ன ஆயிடும், அத்தர் பற்றும். நீ ஒரு இரும்பு கொல்லப்பட்ட கடையில் போய் உட்காந்தா நீ விரும்பாட்டாலும் உன் சட்டையெல்லாம் அழுக்காயிடும். அப்புறம் யாரோட பழகுறங்கிறத பொறுத்து நமக்கு அல்லாஹ் நன்மையை தருவான். அந்த அடிப்படையில் இவங்க ஆரம்பத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே மூசா அலைஹிஸ்ஸலாத்துல பழகி அவங்களை வேண்டி பணிவிடைகளை செஞ்சு அவங்களோட எல்லா ஹிதுமத் செஞ்சு எல்லாம் பண்ணதுனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவங்களும் என்ன ஆகிட்டான், பின்னாடி நபி ஆகிட்டான். அவங்க தான் யூஷா பின் நூன்.
Two hours later.
இது நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கபர் மக்காம். நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யார் அப்படின்னு சொன்னால், உலகத்தில் ஒவ்வொரு நபியும் ஒவ்வொரு காரியத்திற்காக அனுப்பப்பட்ட மாதிரி நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் அனுப்புனது இருக்குன்னு சொன்னால், இவங்க காலத்தில் வந்து அளவை நிர்வாகிகளை ரொம்ப மோசடி பண்ணாங்க இங்கே உள்ள மக்கள். இந்த பகுதி பேர் மதியன்னு சொல்லுவாங்க. இந்த மக்கள் பெரிய தப்பு அளவை நிர்வாகிகளை மோசடி பண்ணுறது, ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துறது. அந்த அளவை நிர்வாகிகளை மோசடியை திருத்துவதற்காகவே அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபி நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம். அளவை நிர்வாகிகள் என்ன, அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா வயலுல்லில் முத்தஃபிஃபீன், அளவை நிர்வாகிகளை மோசடி செய்பவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் அப்படிங்கிறான். அளவை நிர்வாகிகளை மோசடி செய்தனா என்ன, எல்லா விஷயத்திலும் கொடு செலுத்த வேண்டிய ஹக்கை கடமையை குறை வைப்பது பேர் தான் மோசடி. உதாரணமாக ஒரு முதலாளி தொழிலாளி கொடுக்க வேண்டிய சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்காம வேலையை மட்டும் நல்லா வாங்கிட்டாருன்னா இதுக்கு பேர் தத்ஃபீஃப், மோசடி. அல்லது ஒரு தொழிலாளி முதலாளியோட சம்பளத்தை மட்டும் நல்லா வாங்கிக்கிறான், ஆனால் அதற்கான வேலையை ஒழுங்காக செய்யலைன்னா அதுக்கு பேர் தத்ஃபீஃப், மோசடி. ஒரு கணவன் மனைவிட்டேருந்து அவங்களுடைய கடமை உரிமையை மட்டும் வாங்கிக்கிறான், அவளை செலுத்திட்டு கடமையை ஒழுங்காக செய்யலை அப்படின்னு சொன்னால் இது மோசடி. ஒரு மனைவி கணவன்கிட்ட வரக்கூடிய எல்லா சலுகைகளையும் பெற்றுக்கொண்டு அந்த உரிமைகளை பெற்றுக்கொண்டு கணவன் செலுத்துடைய கடமை ஒழுங்கா செய்யலண்டா அது பேர் மோசடி. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்தா தத்ஃபீஃப்னு சொல்லுவாங்க அரபியில், மோசடி. அந்த மாதிரி அந்த மக்கள் அளவை நிர்வகிகளும் மோசடி செஞ்சாங்க. அதான் அல்ல அல்லதின்னு இதற்கு தாலு, அவர்கள் தங்களுக்கு வாங்குவதாக இருந்தால் கரெக்டாக கணக்கு பண்ணி வாங்குவாங்க, அடுத்தவங்க கொடுக்கறதா இருந்தால் மோசடி பண்ணுவான். அப்போ தன்னுடைய விஷயத்தை கரெக்டாக இருக்குது, அடுத்தவங்க செய்ய வேண்டிய ஹக்குகளை மோசடி பண்ணுறது பேர் தான் தத்ஃபீஃப் அப்படிங்கிறோம். அதை சரி செய்வதற்காக தான் நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்தாங்க. இவங்க யார் அப்படின்னு சொன்னால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மாமனார். ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மாமனார்.
மாமனார்.
அதை பற்றி அல்லாஹ் சூரத்துல் கஸஸில் அந்த சம்பவத்தை சொல்கிறான். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு நம்ம இன்ஷா அல்லாஹ் இங்கேருந்து பலஸ்தீன் எகிப்துக்கு போவோம் இல்லைங்களா, அப்போ அந்த வரலாறுலாம் சொல்லுவோம் உங்களுக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு எகிப்தில் உள்ள வரலாறுலாம். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து எகிப்தில் வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஒரு தப்பு செஞ்சிடறாங்க. என்ன தப்பு அப்படின்னு சொன்னால், இவங்களுடைய மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் வந்து பனி இஸ்ராயல், அவங்கள ஆப்போசிட் சமுதாயம் வந்து கிபுத்திகள். கிபுத்தின்னு சொன்னால் அவங்க உயர் ஜாதி மாதிரி. கிபுத்தி தான் பின்னாடி எகிப்துன்னு மாறிச்சு. கிபுத்திங்கிறதா பின்னாடி எகிப்துன்னு மாறிச்சு.
எகிப்தா.
அவங்க வந்து யார் அப்படின்னு சொன்னால் உயர்ந்த ஜாதி மாதிரி. அவங்க பனி இஸ்ராயலை வந்து அடக்கி கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணி ஒடுக்கி வச்சிருந்தாங்க. அவர்களை மீட்பதற்காகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புனான்.
மூசா.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சமயம் ஒரு கிபுத்திக்கும் ஒரு பனி இஸ்ராயலுக்கும் ஒரு யூத, பனி இஸ்ராயல் யூதன், ஒரு யூதனுக்கு கிபுத்திக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுது. மூசா அலைஹிஸ்ஸலாமே கேட்குறாங்க, அங்கே தப்பு யார் மேலன்னா அந்த கிபுத்தி மேலே தான் தப்பு, அந்த உயர் ஜாதிக்கார மேலே தப்பு. கோவத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓங்கி அடிக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க கோவத்தில் இருக்காங்க. அவங்க வந்து மக்களை இந்த கி யூதர்களை வந்து அடக்கி ஒடுக்கிறாங்க, அநியாயம் பண்ணி கோவத்தில் இருக்காங்க. அதனால ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாங்க. அடித்தோன்னு அவன் செத்து போயிட்டான். அவனே வந்து செத்து போயிட்டான். இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்னடா இது, சும்மா தான் அடிச்சு செத்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த யூதன்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி யார்ட்டையும் வெளியே சொல்லாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் போயிடுறாங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அதே யூதன் இன்னொரு ஆள்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்தை உதவி கூப்பிடுறான். மூசாவே இங்கே வாங்க உதவிக்கு வாங்கன்னு கூப்பிடுறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணு கேட்கும்போது, இங்கே தப்பு யார் மேலேனா யூதன் மேலே. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் போனால், உனக்கு இதே வேலையாக போச்சா, எல்லாத்தையும் சண்டை போட்டு தானம் பண்ணிட்டு இருக்கிற, நீ ஒழுங்கா இருக்க மாட்டேங்குது, நான் அடிக்க கை வராங்க. டக்குன்னு அந்த யூதன் என்ன பண்ணிடுறான், தன்னை காப்பாற்றுறதுக்காண்டி, மூசாவே ஏன்னா அன்னைக்கு ஒருத்தர் அடிச்சு கொலை பண்ண மாதிரி நீங்கள் என்னையும் கொலை பண்ண பார்க்குறீங்களா அப்படின்ட்டான். யூதருடைய கொடுமை அதானே, தனக்கு சா சாதகமாக இருக்க மாதிரி வச்சுப்பான், பாதகம் வந்து காட்டி கொடுத்துருவான். அந்த மாதிரி மூசா காட்டி கொடுத்துருவான். மூசா ஒரு வழி இல்லாமல் உயிர் தப்பிச்சு ஓடி வந்துடுறாங்க. எங்கேருந்து? மிஸ்ர்லேருந்து வந்து இங்கே தான் வர்றாங்க. மதியன் இந்த நகர் தான் வர்றாங்க. மதியன்கிறது இப்போ உள்ள இந்த ஜோர்டான் இந்த பகுதியில் தான் மதியன்னு சொல்லுவாங்க. இங்கே வரும்பொழுது தான் அப்போது ஒரு ஓரமாக வந்து படுத்துருக்குறாங்க. எந்த ஆதரவும் இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, கையில் செலவு கையில் இல்லை, ஆதரவு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லை, அனாதையாக வந்துட்டாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு மரத்தடியில் படுத்துருக்குறாங்க.
அப்போ ஒரு துவா ஒன்று ஓதுறாங்க. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். துவா ஒன்று ஓதி காட்டுறாங்க. அந்த துவா எவ்வளோ பவர்ஃபுல் துவான்னு சொன்னால் எது இல்லாதவனுக்கும் அல்லாஹ் அதை கொடுத்துருவான். அந்த மாதிரி துவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மரத்துலேருந்து துவா ஓதுறாங்க. அந்த துவா ஓதுன உடனே கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ரப்பி, அந்த துவா என்ன, ரப்பி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நீ எனக்கு எதெல்லாம் நன்மையை கொடுப்பியோ அத்தனை நன்மைக்கும் நான் தேவையுள்ளவனா இருக்கிறேன். அதான் துவாக்கு அர்த்தம். துவா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இது அந்த துவாவை ஓதுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அல்லாஹ் பெரிய அதிசயத்தை நிகழ்த்துறான். என்ன அதிசயம்னா, ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல எல்லாரும் தண்ணி எடுக்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு பெண் ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க கூட தண்ணி எடுக்க ஓரமாக ஒதுங்கி நிற்குதுங்க. அந்த தண்ணி எடுத்து என்ன பண்ணுறான், அவங்க தண்ணிலாம் எடுத்த பிறகு அவங்க வாகனத்துக்கு தண்ணி விட்றான், ஆடு மாட்டுக்கு தண்ணி போட்டுலாம் கொடுத்த பிறகு அந்த கிணத்த ஒரு பாறாங்கல் வச்சு மூடிட்டு போயிடுறான். இந்த பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் மழுங்கி மழுங்கி நிற்குதுங்க, தூக்க முடியலதுங்களால. அவ தூரத்துலையும் பார்க்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி இயல்பாகவே அவங்களுக்கு வந்து என்ன இருக்குது, சமூக சேவை, இதை தனியாக தட்டி கேட்கறது குணம் உள்ளவங்க. அவர் ரெண்டு பொம்பளை பிள்ளை கஷ்டம் என்னமான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி நாங்கள் தண்ணியை, எங்கள் அத்தா வயசான ஒரு உடம்பு சரியில்லை, அவருக்கான தண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா அது மாதிரி முடிட்டு போயிடாம மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, அந்த கல்லை நகர்த்துறாங்க, தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. தண்ணி எடுத்து கொடுத்த உடனே அந்த பிள்ளைங்க தண்ணி எடுத்துகிட்டு போயிடுதுங்க. போயிட்டு அத்தாலே என்ன சொல்லுதுங்க, அத்தா நாங்கள் ஒரு ஆளை பார்த்தோம் இன்னைக்கு, நல்லா நம்பிக்கையான ஆள், ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்ன உடனே அந்த அம்மா அத்தா என்ன பண்ணுறாங்க, நீ அவரை போய் கூட்டு வான்றாங்க. போய் கூட்டு வர்றாங்க. கூட்டு வரும்பொழுது தான் அந்த அம்மா போய் யார் சாரா சவ சஃபூரா போய் கூட்டு வர்றாங்க. கூட்டு வந்து பேசுகிறாங்க. போய் யாக்கோ அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து என் மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், நீ கல்யாணம் கட்டிக்க, ஆனால் எட்டு வருஷமாக அதுக்கு பதிலாக நீ என்ன பண்ணணும், என்னுடைய ஆடு மாடுகளை மேய்க்கணும், மகரா மகர் தொகைக்கு ஆடு மாடு மேய்க்கணும்னு அவங்களுக்கு அவங்க ஒதுங்குறதுக்கு இடம் கிடச்சிச்சு, ஒரு குடும்பம் கிடச்சிச்சு. இப்போ அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிவிட்டு ஆடு மாடெல்லாம் மேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் கல்யாணம் முடியுது. கல்யாணம் முடித்த பிறகு சாராமையாரை கூட்டிக்கிட்டு திரும்பி எங்கே போகிறாங்க, சொந்த ஊருக்கு போகிறாங்க. சொந்த ஊருக்கு போகும்போது தான் அங்கே தூர்சினாய் மலை நடக்கிற சம்பவம்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாளை கழிச்சு பலஸ்தீன் போகும்போது அந்த தூர்சினாய் மலையில் உள்ள சம்பவம் நாங்கள் சொல்லுவோம். ஹைர். ஆக ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் இவங்க யார், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மாமனார். இவங்க மகளை தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் முடித்தாங்க. அந்த ஷுவைப் நபி தான் இது. இவங்களுடைய கபரை பார்ப்பதன் மூலமாக ZIYARATH செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அளவை நிறுவி என்பது, அதாவது தனக்கு கிடைக்க வேண்டிய ஹக்கை கரெக்டாக எடுத்துக்கிட்டு அடுத்தவங்களுடைய ஹக்கை நம்ம குறை வச்சோம்னா அது எவ்வளோ பெரிய அநியாயம் பாவங்கிறத உணர்த்ததுக்கு அல்லாஹ் நபி அனுப்புனா. அந்த நபி தான் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி இந்த தவறுகள் செய்யாமல், அளவை நிறுவிகளை மோசடி செய்யாமல் அடுத்தவங்களுடைய ஹக்கை முறையாக நிறைவேற்றக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.